உலகெங்கிலும் இருக்கும் இறைவா சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி பயிற்சி என்ன தரப்போகிறது? நான்காம் இடத்திலே சனி பகவான் வரார். இந்த ஆள் சும்மாவே நம்மளை செய்வான். இதில் நான்காம் வீட்டிற்கு வந்தாருன்னா என்ன, ஒன்றும் ஆகாது. நல்லா புரிஞ்சுங்க. நான்காம் வீட்டை பற்றி நிறைய பேர் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? நான்காம் வீடுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி பகவான் அர்த்தாஷ்டம சனி வந்துருச்சு, அதனால் ஆட்டுக்குட்டி சனி வந்துருச்சு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. சனி எல்லாருக்கும் கெட்டவர் கிடையாது. சனி பகவான் ஏழரை சனியாக வரும்போது, அஷ்டம சனியாக வரும்போது சில கஷ்டங்களை தரார், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் அதுவே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் எடுத்துகிட்டு நல்லா போகும்போது தான். ஏழரை சனியில் தான் சார் நான்லாம் நல்லா இருக்கேன், ஏழரை சனி தான் நல்லா, எல்லாருமே நல்லா இருப்போம். ஏழரை சனிங்கிறது ஏழரை சனியை புரிஞ்சுக்கிட்டவே அதை ட்ராவல் பண்ண தெரியும். நிறைய வேலை கொடுப்பாரு, அவர் கொடுக்குற வேலையெல்லாம் எடுத்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். சனி பகவான் கேட்குற கொஸ்டின் தான். வெட்டி பயலுக்கு ஏழரை சனி பாரம், ஓட தெரிஞ்சவனுக்கு ஏழரை சனி வரம். ஏன்னா நீங்கள் செய்ய வேண்டாம், சனி உங்களுக்கு வேலை கொடுக்குறேன், உங்களை பெண்ட் எடுக்கிறேன் பெண்ட் எடுக்கிறேன்னு வேலை கொடுத்துட்டே இருப்பேன். Thank you thank you, வேலை கொடுன்னு தானே நானும் கேட்குறேன். இன்றைய இளைஞர்கள் எல்லாருக்கும் ஒரே ஒரு பிரச்சனை தான், வேலைக்கு யாரும் பயப்படல, பணத்துக்கு பயப்படுறாங்க, அவ்வளோதான். வேலை கொடுக்குறியா கொடு, சந்தோஷம், நிறைய வேலை செய்கிறேன். ஸோ அந்த மாதிரி நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனி அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு பாதை இதாக வருது, உங்களை கஷ்டப்படுத்தும். தயவு செஞ்சு வாழ்க்கையில் ரெண்டு கேரக்டர் இருக்கான். வாழ்க்கையே போர்க்களம் தன நானே அப்படி ஒரு கேரக்டர் போயிடுவான். இன்னொருத்தர் இருக்கான், வாழ்க்கை என்பது நாம் வென்று காட்ட வேண்டும், வாழ்க்கையில் வந்து நம்ம ஜெயிச்சு காட்டணும், இது ஒரு கேரக்டர். வாழ்க்கை என்பது போர்க்களம், நாம் வாழ்ந்துதான் காட்டணும். வாழ்க்கை என்பது போர்க்களம், நாம் வாழ்ந்துதான் தீரணும். இந்த வாழ்ந்துதான் தீரணும்னு ஒருத்தர் சொன்னா பார்த்தீங்களா, இவங்க கூடலாம் பேச்சுவார்த்தையே வச்சுக்காதீங்க, உங்க கூட பேசவே பேசாதீங்க. இல்லை காலைல எந்திரிச்சு மோட்டிவேஷன் நான் பேசுகிறவங்கள்ட்ட பேசுங்க. காலைல எந்திரிச்சு இந்த ட்ரெயினில் இந்த குழந்தை மாட்டிக்கிச்சு, இந்த இந்த சீனை பாருங்க, இதை எப்படி வெட்டுறாங்க பாருங்க, இது இப்படி பாருங்க அப்படி பாருங்க. டேய் அழுதுகிட்டே இருக்காதடா, எப்போ பார்த்தாலும் அழுமூஞ்சி மெசேஜாகவே அனுப்புவான், அழுமூஞ்சி வாட்ஸ்அப்பாகவே அனுப்புவான். இது இவனோட வியாதி. இவங்க கூட நீங்கள் பல இப்போ நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு அதை தருவார், உங்களை டயர்டாக்குவார். யாரும் யாரையும் டயர்டாக்க முடியாது. நல்லா புரிஞ்சு. No one can do anything to you unless or until you are weak. நல்லா புரிஞ்சுங்க, மனசில் எழுதிக்கோங்க. உங்களால் உலகத்தில் யாரை உங்களை எதுவுமே செய்ய முடியாது. நீங்கள் வீக்காக இல்லாத வரைக்கும் உங்களை உலகத்தில் யாரும் எதுவும் செய்ய முடியாது. நீங்கள் வீக் ஆகிட்டீங்கன்னா உங்களை என்ன வேணால் செய்யலாம். ஸோ நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன தருகிறார்? ஒரு அருமையான கதை ஒன்று சொல்லுகிறேன் நண்பர்களே. இது ஒரு பெரிய வாசகங்கள். இந்த வாசகத்தை நான் படித்து பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஒரு நிகழ்ச்சியில் கேட்டேன் இந்த இந்த பதிவை. என்ன ஒரு பேராசிரியர் பேசுகிறாங்க, இது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவன் கை நிறைய தானியங்களை எடுத்து வருகிறான். இது பெரிய புனித மத மதநூல்லேருந்து எழுதின வாசகங்கள் இது. கை நிறைய தானியங்களை எடுத்து வருகிறான். அந்த தானியங்களில் பாதி சிதறி விடுகிறது, வீணாகி போகிறது. சில தானியங்கள் சில தானியங்கள் ஆதாரமற்ற பாறை இடுக்கில் விழுந்ததாம், வெயிலில் கருகி போனதாம். சில தானியங்கள் முட்செடிகளில் விழுந்ததாம், எரு குத்தி செத்து போனதாம். சில தானியங்கள் சரியான நிலத்தில் விழுந்த விளைந்ததாம், விழுந்ததாம், ஐம்பது நூறாகி நூறு அறுநூறாகி விளைந்ததாம். நாம் எங்கு விழுகிறோம் என்பதை பொறுத்து தான் நம்மளுடைய விளைச்சல். அதுதான் இந்த நான்காம் இடத்து சனி. நீங்க புரிஞ்சுக்கணும். நான்காம் இடம் என்பது மேன்மை, உயர்கல்வி, உயர் பதவி. திறக்கவே திறக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட கதவை விட்டு தட்டிக்கிட்டே இருக்காதீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. திறக்கவே திறக்காதுன்னு தெரிஞ்ச த கதவு கிட்ட தட்டிக்கிட்டே இருக்காதீங்க. அதெல்லாம் ஒரு காலம். எது கேட்டாலும் கிடைக்கும், அதெல்லாம் கிடைக்காது. நம்ம நமக்கான பாதை தேடி நம்ம ஓடணும். நீங்க ஒரு பாதை உருவாக்குங்க. இன்றைய இளைஞர்கள்லாம் ஆர்த்தர்பனர்ஸ் நான் பார்க்குறேன். இவர்கள் யாரும் வேலைக்கு போக விரும்புறதில்லை, தனக்கான பாதையை வடிவமைக்கிறாங்க. இளைய சமுதாயம் எழுச்சி பெற்று வருகிறது. சூப்பராக இருக்கு இவங்களுடைய இந்த கன்வர்ஷனை பார்க்க. சும்மா சொல்லுவான் சார், அது கஷ்டம் இது கஷ்டம். இவங்கெல்லாம் ஒரு காலத்தில் வேலைக்கு போயிட்டு இருந்த பாய்ஸ். நீங்கள் வேலை கொடுக்குற ஆட்கள், நீங்கள் அடுத்த லெவல் ப்ரமோஷனுக்கு போயிட்டீங்க. ஸோ அப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்னது தான், எங்கே வேலை செய்கிறோம், எங்கே தொழில் கற்றுக்குறோம், எங்கே யார் கூட டீல் பண்ணுறோம், யார் கூடலாம் பேசிகிட்டு இருக்கோம், இதை மனதில் வைங்க. என் தம்பி ராம் கேட்டபோது சொன்னேன் ஒரு வார்த்தை, கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். கலீலியோ ஒரு சிறைக்கு செல்லுகிறார். அந்த சிறைக்கு பக்கத்தில் ஒரே செவுரு தான். இந்த சிறைக்கு இந்த பக்கம் கலீலியோ இருக்கார், இந்த பக்கம் ஒரு ஒருத்தர் என்ன பண்றார், வணக்கம் கலீலியோ, எப்படி இருக்கீங்க? ரெண்டு சிறைவாசிகள் பார்க்காமே பேசிக்கிறாங்க. ரெண்டு பேருமே தண்டனை குற்றவாளிகள். இவர் கேட்கிறார், கலீலியோ வந்திருக்கிறீங்க போல இருக்கு, வாழ்த்துக்கள். ஜெயிலுக்கு வந்ததுக்கு வாழ்த்துக்கள், சிறைச்சாலை வந்ததுக்கு. இவர் சொல்றார், வணக்கம் தோழரே, நீங்கள் என்ன குற்றம் செய்து வந்தீர்கள்? நான் வழிப்பறி திருட்டில் ஈடுபட்டேன், வந்தேன். கேட்டும் பதில் சொல்லாமல் இருந்ததால் வந்தேன். நான் அந்த தவறை செய்யவில்லை. இருப்பினும் அவரை காட்டி கொடுக்க எனக்கு மனமில்லை. காவலர்களை அடித்து துன்புறுத்திய போது கேட்டும் பதில் சொல்லாத குற்றத்திற்காக என்னை கைது செய்தார்கள். உங்களை எதற்கு செய்தார்கள்? நான் கேள்வி கேட்டதனால் என்னை கைது செய்தார்கள்னு சொன்னார் கலீலியோ. அப்போ ரொம்ப அழகா மௌத்தார்கான் வாசிக்கிறார். அங்க பக்கத்துல இருந்த தோழர் இவர் கேட்கிறார், ரொம்ப அழகா வாசிக்கிறீங்களே, எனக்கு நாளை சொல்லித் தருவீர்களா? மௌத்தார்கான் வாசிக்க சொல்லித் தருவீர்களா? அப்போ எதிர்த்த மாதிரி சிறைச்சாலையில இருந்த ஒருத்தர் சொல்றார், இன்னொரு கைதி, கலீலியோ மறந்துவிட்டு பேசுகிறீர், நாளை மறுநாள் உமக்கு தூக்கு. கலீலியோ சொல்றார், அதனால் என்ன, மௌத்தார்கான் வாசிக்க கற்றுக்கொண்டு பிறகு ஒரு நாளில் இறக்கலாம்.
எந்த சித்தாந்தம் பாருங்க, அப்படி பிரமிச்சு போயிட்டேன், பிரமிச்சு போயிட்டேன். இன்றைய இளைஞர்கள் உங்கள்கிட்ட எல்லாம் கற்றுக்கிட்டே இருக்கேன், டெய்லி டெய்லி கற்றுக்கிறேன். உங்களுடைய முயற்சி, தன்னம்பிக்கையை கற்றுக்கிறேன். கற்றுக்கிட்டே இருக்கணும் சார், லைஃப் கற்றுக்கிட்டே இருக்கணும். நான்காம் இடத்தை சனி உங்களை கற்றுக்கிட்டே இருக்க வைக்க போறாரு. நிறைய படிக்க போறீங்க, உயர்கல்வி, உயர் பதவி எல்லாம் வரப்போகுது. யாருக்கு உயர் பதவி வரும்? நான் அப்படி நடந்து வருவேனா, என்னை பற்றி பூ போடுவாங்களாம், அப்படி பூ போட்டு G M sir good morning sir, good morning sir கேட்கல, குட் மார்னிங் கேட்கல, இதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு. யாருக்கு இதெல்லாம் நடக்கும்? படித்தவனுக்கு நடக்கும். உயர்கல்வி முதல்ல நீங்கள் இங்கே அச்சீவ் பண்ணுங்க, அந்த அச்சீவ்மெண்ட் தன்னால் வரும். இன்டர்வியூவில் பாஸ் பண்ணுங்க, அது தன்னால் நடக்கும். எதா இருந்தாலும் இங்கே பாருங்க, மேடம் யாரு? மேடம் தான் சரஸ்வதி. அதனால தான் வலது பக்கம் இந்த சரஸ்வதி தான் வலது கை, மற்றதெல்லாம் தன்னால் நடக்கும். லக்ஷ்மி தானா வருவா. சரஸ்வதி இருக்கிற இடத்துல லக்ஷ்மி வருவா. சரஸ்வதி தான் மெயின். அறிவு தான், புத்தி தான் மெயின். புத்தி இருந்தால் பணம் தன்னால் வரும், பணம் மெயின் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான்காம் இடத்திலே சனி பகவான் இருக்கும்போது உயர்கல்வி, உயர் பதவியை தருகிறார், மேன்மையை தருகிறார். வீடு வாசல் வண்டிலாம் வாங்குறீங்க. நாலு இருக்கக்கூடிய சனி பகவான் நாலு ஐந்து ஆறை பார்க்கிறார். உடல்நிலை இருக்க பிரச்சனைகளை சரி பண்ணுவார். நாலு இருக்க சனி பகவான் பத்தை பார்க்கிறார். இங்கே தான் நீங்க ஜெயிச்சிட்டீங்க. தனுசு ராசிக்காரர்கள் பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்த்து வெகு புகழ் பெறுகிறீர்கள். சாதாரண லெவலில் இருந்தேன் சார், டிஸ்ட்ரிக்ட் லெவல் சாம்பியன்ஷிப் வாங்கினேன், இப்போ வந்து இது நேஷனல் லெவல் வாங்கினேன், இப்போ நான் வந்து ஒலிம்பிக்கு போக போகிறேன். எங்கே வந்துட்டீங்க பாருங்க. சனி நினைத்தால் என்ன வேணால் செய்வார். நம்ம சேனலில் ஆரம்பிக்கும் போது இருந்த சப்ஸ்கிரைபர் கூட இன்றைக்கி எத்தனை பேர் இருக்கீங்க? காரணம் என்ன? அதுதான் தீவிர உழைப்பு, அதான் உங்களுடைய பங்களிப்பு. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு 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 ஒருத்தர் கடந்து செல்லும்போது ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தர் மரியாதை செலுத்திக்கிட்டு போயிட்டே இருங்க. உங்களுக்கான விஷயங்கள் தன்னால் நடக்கும். பத்தாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது வெகு பிரபலம் அடைய போகுங்க. அந்த பிரபலத்தை வச்சு என்ன செய்ய போறீங்க? ஆக்கப்பூர்வமான பணிகளில் பயன்படுத்துங்கள் அந்த பிரபலத்துவத்தை. சனி உங்க உடம்ப பார்க்கிறார், துள்ளி குதிச்சு ஓடுவீங்க. இன்று புதிதாய் பிறந்தோம், இன்று புதிதாய் பிறந்தோம். சந்தோஷமா இருக்க போறீங்க, ஹாப்பியா இருக்க போறீங்க. நான் சொன்ன அந்த கலிலியோ கதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் சொன்ன அந்த விதைகள் கதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சில விதைகள் தான் சரியான நிலத்தில் விழுகிறது, சில விதைகளை பறவைகள் கொத்தி தின்றுவிடும். உங்க அறிவு சரியான இடத்துல பயன்படலைன்னா அது இன்னொருத்தருக்கு பயன்படும். எல்லாரும் சொல்லுவாங்க, என்னை யூஸ் பண்ணிக்கிறாங்க சார். ஒரு ஒரு இதில் நம்ம விஜய் சேதுபதி சொல்லியிருப்பார், எல்லாரும் உங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க, எப்படி பார்க்குறீங்க? நான் உங்களை பார்த்து வருத்தப்படுறேன், என்னை இன்னும் நல்லா யூஸ் பண்ணிட்டு இருந்தால் நிறையா பெரிய ஆளாக இருப்பாங்களா, என்ன கொஞ்சமாக யூஸ் பண்ணிட்டு விட்ட அப்படிங்கிற மாதிரி. இங்கே யூஸ் பண்ணிக்கிறது கூட நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ நீங்கள்லாம் பெரிய ஆள், சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. பத்தை சனி பார்த்துட்டார், தொழில் வரப்போகுது. ஆர்த்தர்பிரனர்ஸ் என்ன அப்படி என்ன சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், புதிய தொழில் முகவர்களே, அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். கீழே போயிட்டு இருக்கிற ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.